வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவு நீங்கள் பாருங்கள். இந்த வந்து ஸ்ப்ரே வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் உள்ள ஒரு மிஷின் பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணுற மெத்தட் இது. இது ஆக்சுவலாக வந்து என்கிட்ட இருக்குது, பட் ஆனால் இப்போ நான் அதை பயன்படுத்துறது இல்லை. பட் இது வந்து சும்மா நம்ம வந்து உங்களுக்காக வந்து ஒரு பயன்படுத்தி காட்டுறதுக்காக நான் வந்து எடுத்து பயன்படுத்தினேன். என்னுடைய ஒரு புரிதல் என்னவாக இருந்தது அப்படின்னா, இது வந்து மேலே நம்ம கொஞ்சம் அதிகமாக ஸ்பீடாகவும் அடிக்கிறதுனால மருந்து வந்து உள்வாங்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால தான் ஈவன் டீசல் பேட்ரி டீசலில் ரன் பண்ணக்கூடிய ஸ்ப்ரே மிஷின் கூட இருக்குது, அது கூட செட் ஆகலை அப்படின்றது தான் பரவலாக சொல்லும்போது, நம்ம வந்து பேட்ரி ஆப்ரேட்டடில் வந்து பண்ண பண்ணுறது மட்டும்தான் மருந்து வந்து அழகாக உள்ளே இறங்கி செடி எல்லாமே கவர் ஆகுது. அது மேலே வந்து மருந்து நம்ம மேலே அடிக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்காக நான் பண்ணது இது. இதை இந்த கன் வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப டெப்த்தாக டீப்பாக அடிக்க முடியாது. எப்போ அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து செடியில் வந்து ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மருந்து அடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது நம்ம அடிக்கலாம். இப்போ எனக்கு மழைக்காலம் வரும்போது மொக்குப்புழு வந்து ரொம்ப குறைஞ்சிரும் எனக்கு. எனக்குன்ட்டு இல்லை, ஜென்ரலாக நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம இந்த மாதிரி கன் எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். அது மருந்தோட செலவும் நம்ம கொஞ்சம் குறையும், வேலையும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடியும். இப்போ நம்ம ஏன் அப்படி பயன்படுத்துகிறோன்னும் போது எல்லாமே நம்ம ஒர்க் ஷெட்யூல் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறது தான், தப்பு எதுவும் கிடையாது இல்லைங்களா? அதனால் எல்லா டைமும் இதை பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா, அதை நீங்கள் வந்து நீங்கள் அடித்து பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். நான் சொன்னன்றதுனால அதுதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. அடிக்கிற மருந்து என்னுடைய என்னுடைய கணிப்புக்கு அவ்வளோ டீப்பாக உள்ளே போகாது அப்படிங்கிறத நான் நினச்சது. ஏன்னா மேலே வந்து மருந்து படுறது முக்கியம் கிடையாது. அந்த செடியில் மருந்து பட்டு அப்படியே நல்லா ஒழுகி மொத்த செடியிலும் வந்து மருந்தோட இது இருக்கணும். இந்த மாதிரி நம்ம இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம இப்படி அடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரத்தில் இருந்து கூட நம்ம அடிச்சுட்டு நம்ம வேலையை முடிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து அடிச்சதுன்னு கேட்டால், நான் இப்போ ஒரு ஒன் ஒன் ஆர் டூ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து அடிக்கிறேங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், பூவை கொண்டு வரலாங்கிறதுனால ரேட்டும் நல்லா போய்கிட்டு ஒரு அறநூறு எழுநூறுபா குறையாம ரேட்டு இப்போ கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. முகூர்த்த நாள் வேறு இப்போது இப்போ வரப்போகுது, மூணாந்தேதி நாலாந்தேதிலாம் இப்போ முகூர்த்த நாள் வரப்போகுதுங்கிறதுனால நமக்கு வந்து இப்போ ரேட் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம மருந்தோட மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துகிறோம். நம்ம ஏற்கனவே நேற்று அதுக்கு முந்தின வீடியோ அதுக்கு முந்தின வீடியோ அதுக்கு முந்தின வீடியோலாம் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். பூச்சி மருந்து என்ன, புழுக்கு ம- புழுக்கு புழு பூச்சி மருந்து என்ன, துளிருக்கு மருந்து என்ன, அதை வந்து தனியாக அடிக்கலாமா, ஒன்றா சேர்த்து அடிக்கலாமா. அதுக்கப்புறம் நேற்று நான் சொன்ன வீடியோவில் மிகப்பெரிய ஒரு ட்ரூத் நான் வந்து ரிவீல் பண்ணியிருந்தேன். அதில் என்ன மருந்து நம்ம சேர்த்து அடித்தோம்னா துளிர் அதிகமாக வருங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அமினோ ஆசிட்டு ஃபேண்டா ப்ளஸ் பிராண்டுன்னு இதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ஸ்ப்ரே கன் பற்றி நான் சொல்கிறேன்னா, இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வந்து நிறையா பிராண்டில் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி பிராண்டில் சௌகரியமாக இருந்தால் கூட நீங்கள் பார்த்து தேவைப்பட்டால் வாங்கிக்கிங்க. நான் என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கூற்று அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷனல் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. இதெல்லாம் நீங்கள் இப்படியே கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. நான் சில விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாகவும் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபீடா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்என் எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் பென்டா ப்ளஸ்ஸு, அதான் அமினோ ஆசிடு, அதுக்கப்புறம் சல்ஃபரு, போரானு, என்பிகே, இந்த மாதிரி இப்போ ஐட்டம்லாம் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். அது தவிர்த்து வேறு பிராண்டில் நிறையா கெமிக்கல் இருக்குது. அதையும் நான் உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாகவும் வீடியோ போட்டிருக்கேன். யாராவது புதுசாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க நம்ம சேனல் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு அறநூற்றி ஐம்பது வீடியோ நான் போட்டு வச்சுருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். அதில் நான் சொன்னது இதுதான். நான் சொன்ன அந்த மருந்து நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக அடித்தா கூட போதும் தான். அதை தவிர்த்து நீங்கள் போகணுன்றது கிடையாது. இதில் ஃபிடாவும் ரொனோஃபின் வந்து ரொம்ப அதிகம். ஃபிடா இது ரொனோஃபின்லாம் ஒரு லிட்டர் மூணாயிரரூபா. ஃபிடாலாம் ஒரு கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு six thousand seven hundred seven six hundred வரும். அதனால் வந்து ஒரு பத்து லிட்ரு டேங்க்கு ஒரு பத்து டேங்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மொத்தமாகவே நீங்கள் வந்து ஒரு ஐம்பது எம்எல் கூட பயன்படுத்துங்க போதும். அதாவது நூறு லிட்டர் தண்ணிக்கு. அதனால் கம்மியாக கூட பயன்படுத்தலாம், தப்பு எதுவும் கிடையாது. என்றைக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கூட பிரச்சனை இருக்குது, இல்லை ரொம்ப அதிகமாக பூ தாக்குதல் பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னும் போது அந்த மாதிரி சமயங்களில் மட்டும் நீங்கள் வந்து இது எடுத்துக்கலாம். சிமோடிஸு, இல்லைனா கிரேசியா, இல்லைனா இன்சிபியோ, அப்படி மூணு மருந்து இருக்குது. இது கொஞ்சம் விலை அதிகம். இல்லைனா இந்த பேந்தால் மார்க்கர்லேயே க கண்ட்ரோல் ஆகிடும். பேந்தால் மார்க்கரு, ரெனோஃபின்னு, அப்புறம் தைமோதைசிமுன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது அரிவா பிராண்டில் வருது, டுவெண்ட்டி ஃபைவ் டபிள்யூஜி, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய. இப்போ நான் வந்து ஒரு ஜென்ரலாக பொதுவாக சொல்கிறேன். இது எனக்கு தெளிவாக உங்களுக்கு இந்த மருந்தோட நிலவரமோ த தெளிவும் வேணும் அப்படின்னும் போது, இதுக்கு முந்தின ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முந்தின வீடியோலாம் நீங்கள் கண்டினியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐ கிளியர்லி எக்ஸ்பிளைன்டு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செட்டோட மருந்து, அதனோட கெமிக்கல் பேர், அது என்ன வேலை செய்யும் நம்ம தோட்டத்துக்கு, விலை எவ்வளவோ எல்லாம் நான் தெளிவாக நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் நிச்சயமாக பாருங்கள். இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவில் நான் அடுத்த நாள் என்ன மருந்து நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக வந்து நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணிகிட்டே வரேன் ஒவ்வொரு நாளும். இப்போ நான் வந்து இப்போ இந்த பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா துளிருக்காக நான் அடிக்கிற மருந்து தான். இதில் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இது சேம் தான், அமினோ ஆசிடு, அதுக்கப்புறம் எம்என் மிக்சரு, சல்ஃபர், போரானு, அப்புறம் என்பிகே கொஞ்சம் சேர்த்து வச்சு துளிருக்கு மட்டும் நான் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் ஏன் அந்த மாதிரி அடித்தேன் அப்படிங்கிறது அதையும் காரணம் நான் வந்து சொல்லியிருந்தேன். நான் ஒரு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்லா துளிர் எடுத்திருக்கு. ஒரு ரெண்டு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா துளிர் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரவில்லை என்ற காரணத்தினால தான் நான் என்ன பண்ணேன்னா, துளிருக்கு மட்டும் கண்டினியூஸாக ரெண்டு நாள் மூணு நாள் மருந்து அடிச்சுக்கினே இருக்கேன். ஏன்னா இப்போ விலை அதிகமாக போகுது. ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ பூவெல்லாம் நமக்கு ஒரு நாளைக்கு கிடைக்க ஆரம்பிக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா ஒரு பதினஞ்சாயிரரூபா நம்ம பணம் பார்த்துடலாம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு நிலவரத்தை நம்ம வந்து எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர்லாம் ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான். ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு ஐம்பது எம்எல் போட்டால் ஐம்பது கிராம் போட்டால் கூட நமக்கு போதுங்க. அதாவது ஒரு ஐம்பது கிராம் அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு போட்டால் நல்லதுங்க. அது அதுக்கப்புறம் உங்களோட கையில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் எவ்வளோ போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் முப்பது கிராம் போடலாம். ஐம்பது கிராம் போட்டிங்கன்னா எம்என் மிக்சர் நல்லா சிறப்பாக வேலை செய்யுன்றதை நான் சொல்கிறேங்க. அதேமாதிரி போரானு சல்ஃபர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டு தாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா தான் இருக்கும். ஒரு வாரத்தில் ஒரு முறை ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல் போட்டு நீங்கள் அடித்து போட்டு பாருங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து நல்லா பூஸ்ட்டு. நல்லா அடிக்கிற சமயத்தில் நல்லா அடித்து அந்த மருந்தெல்லாம் அடியில் வந்து நல்லா ஊறணும். ஏன்னா இது வந்து ஒரு ட்ரிஞ்சிங் கான்செப்டுக்குள்ளே வந்துடும். மேலே மருந்தும் ஒரு தெளிப்பு நம்ம பண்ணுற மாதிரியும் ஒரு நிலவரம் நமக்கு வந்துடுங்க. இது ஏன் வந்துடும் அப்படின்றது நான் சொல்கிறேன் அப்படின்னா, மேலே இருக்கிற செடிக்கு வந்து கண்டிப்பாக அது தேவை. செடி வந்து அதை உள்வாங்கி எடுத்துக்கும். மேலே இருக்கிற சிலதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கும். சத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு கான்செப்ட் தான் இது, வந்து ஒரு சயின்டிஃபிக் கான்செப்ட் தான். இது வந்து நான் புதுசாக நான் சொல்கிறல. இது வந்து ஏற் ஏற்கனவே இருக்கிற ஒரு கான்செப்ட்டு. ஒரு சயின்டிஃபிக் கான்செப்ட் எப்படின்னா, ஒரு தாவரம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியிலேருந்து ஒளிச்சேர்க்கை நடக்கும். அதேமாதிரி அந்த வளிமண்டலத்தில் இருக்கிற எல்லா வகையான சத்தையும் எடுத்து அதை வந்து நம்ம ச செடி வந்து தேவையான சத்து வந்து உறிஞ்சி எடுத்து அதை வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு கான்செப்ட், சயின்டிஃபிக் கான்செப்ட். அதில் இன்னொரு ஒன்று இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டிஃபுல் தாட் என்னென்னா, ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா பரப்பளவுள்ள இருக்கிற ஒரு நிலத்துல மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மூட்டை யூரியாவுக்கு சமமான ஒரு நைட்ரஜன் வந்து மேலே இருக்குமா வளிமண்டலத்தில். It's such a beautiful things இதெல்லாம் வந்து. நன்றி நண்பர்களே. நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். If want somebody people to be purchase your purchase your own self. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக நாலேஜ் எடுத்துக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தெரியல. நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.